Periyazhvar Thirumozhi முதல் பத்து ஆறாம் பதிகம் எட்டாம் பாசுரம். குரக்கிணத்தாலே குரைகடல் தன்னை நெருக்கி அணை கட்டி நீணீர் இலங்கை அரக்கரவிய அடுகணையாலே நெருக்கிய கைகளால் சப்பாணி நேமியங்கையனே சப்பாணி. பாசுர விளக்கம். மிகுந்த சத்தத்தை எழுப்பக்கூடிய சமுத்திரம், அந்த சமுத்திரத்தில் குரங்குகளினுடைய உதவியைக் கொண்டு அணையை கட்டி முடித்து, அதாவது சேதுவை கட்டி முடித்து, சமுத்திரத்தினாலே சூழப்பட்ட இலங்கையில் உள்ள ராட்சசர்களெல்லாம் அழிந்து போகும்படி அம்புகளை கொண்டு போர் செய்த கைகளாலே நீ சப்பாணி கொட்ட வேண்டும். திருவாழியாழ்வானை அழகிய கையில் ஏந்தினவனே நீ சப்பாணி கொட்ட வேண்டும் என்று கண்ணனை பிரார்த்திக்கிறாள் யசோதை.